Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல செமையான மழைங்க, செமையான மழையாக இருந்தது. ஹர்ஷன் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே, பாட்டி எனக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு ஏதாவது ஒரு இது பண்ணி கொடுங்க, ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணி கொடுங்க பாட்டி அப்படின்னா. சரி குழந்தை கேட்குறானே அப்படின்றதுக்கோசரம் என்னென்னு யோசித்தேன். யோசிச்சுட்டு வந்து ஏற்கனவே நம்ம இதில் போட்டிருக்கேன் நான் நம்ம சேனல் இது டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல, ரொம்ப நாள் ஆச்சு இல்லை போட்டு. அப்புறம் சரின்னுட்டு சரி இதை பண்ணுவோம் அப்படின்னுட்டு ஒரு கப்பு அவலுங்க, அவல் பக்கோடா இது. கடலை மாவு எதுவுமே சேர்க்காதனால சின்னவங்கலேருந்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலும் சாப்பிட்லாம். அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். நீங்கள் சிகப்பு அவல் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வெள்ளை அவல் எடுத்துக்கிட்டாலும் சரி, எது எடுத்தாலும் சரி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு வந்து அவலுங்க. அவலில் வந்து என்ன பண்ணோம், நம்ம வந்து அவல் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து களைஞ்சி ஒரு செகண்டில் களைஞ்சி வடிய வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து பொடி பொடியாக வெங்காயம், ஒரு அரை கப்பு வந்து அரிசி மாவு, பச்சை மிளகா ஒன்றே ஒன்று, அப்புறம் வந்து இது காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு ஜீரண சக்திக்கோசரம். அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சோம்போட ஃப்ளேவர். அது அடுப்பில் வந்து பகோடா போட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து எண்ணெய் காஞ்சிருக்கும். காஞ்ச உடனே அந்த எண்ணெய் வந்து சுட்டெண்ணெய் வந்து ஒரு கரண்டி நல்லா எடுத்து இது ஃபுல்லாக ஊற்றிடணும். இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நாலு பக்கமும் வரா மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. நல்லா பிசைஞ்சு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த அவல் பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி விட விட இழுக்கும் அவல் உங்களுக்கு. அதனால் நல்லா மசிய பிசையணும். மசிய அரிசி மாவோட சேர்த்து மசிய பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், அந்த சுட்டெண்ணெய் அப்படியே கப்ப கப்பன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வந்து ஒரு கரண்டி, ஒரு அரை கரண்டி விட்டுருக்கேன்னு வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் நான் பிசைஞ்சிருக்கேன். அதனால் இந்த ஒரே ஒரு கப்புக்கே அவ்வளோ இருந்தது எங்கள் வீட்டில். இந்த ஃபேஷன் நிறைய வந்துருச்சுங்க இது பக்கோடா. அதனால் வந்து இது பொது பொதுன்னு அவல் வந்து நல்லா காணும். ஒரு டக்குன்னு வீட்டில் யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க, ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னா டக்குன்னு இது செஞ்சு கொடுத்துடலாம். கடலை மாவுலாம் தேடவே வேண்டாம். அரிசி மாவும் அவல் இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்குங்க. இதனால் ஓசை அடங்கினோடனே கிறிஸ்பியாக ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி எடுத்து வடிய வச்சு எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். நல்லா திருப்பி திருப்பி 2-3 தடவை திருப்பி திருப்பி உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து வேக வைக்கணுங்க. இது அவல் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அது வந்து டக்கு டக்குன்னு வேக வைக்கணும், எடுக்கணும். மேலே உள்ள அந்த வெங்காயமெல்லாம் வந்து தீஞ்சு போச்சே இல்லை தீஞ்சு போய்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓசை ஃபுல்லாக அடங்கணும். எண்ணெய் அடங்கினோடனே எடுத்துடுங்க. ரொம்ப சூப்பராக நல்லா இருந்ததுங்க. எங்கள் ஹஸ்பண்டு குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பர் சூப்பர் அப்படின்னாங்க எல்லாருமே. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போவுமே வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சோம்னா லேடிஸ் செய்கிறது வந்து ஜென்ஸு சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு சொன்னாங்கன்னா மனசுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும் நமக்கு.